ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி.
ஓம் அருகில் மகிழ்பவனே போற்றி.
ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி.
ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி.
ஓம் ஆனை முகத்தோனே போற்றி.
ஓம் ஆனை முகத்தோனே போற்றி.
ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி.
ஓம் ஆறுமுக சகோதரனே போற்றி.
ஓம் இமவான் சன்னதியே போற்றி.
ஓம் இமவான் சன்னதியே போற்றி.
ஓம் இடரை களைவோனே போற்றி.
ஓம் இடரை களைவோனே போற்றி.
ஓம் ஈசன் மகனே போற்றி.
ஓம் ஈசன் மகனே போற்றி.
ஓம் உண்மை வடிவே போற்றி.
ஓம் உண்மை வடிவே போற்றி.
ஓம் உலக நாயகனே போற்றி.
ஓம் உலகநாயகனே போற்றி.
ஓம் ஊரும் களிப்பே போற்றி.
ஓம் ஊரும் கலிப்பே போற்றி.
ஓம் எலியில் வருபவனே போற்றி.
ஓம் எழில் வருபவனே போற்றி.
ஓம் ஏழை பங்காளனே போற்றி.
ஓம் ஏழை பங்காளனே போற்றி.
ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி.
ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி.
ஓம் ஐயனே போற்றி.
ஓம் ஐயனே போற்றி.
ஓம் ஐங்கரனே போற்றி.
ஓம் ஐங்கரனே போற்றி.
ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி.
ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி.
ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி.
ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி.
ஓம் ஓங்கார பொருளே போற்றி.
ஓம் ஓங்கார பொருளே போற்றி.
ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி.
ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி.
ஓம் கருணாகரனே போற்றி.
ஓம் கருணாகரனே போற்றி.
ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி.
ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி.
ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி.
ஓம் புத்தில் மகிழ்பவனே போற்றி.
ஓம் குறைகளை தீர்ப்பவனே போற்றி.
ஓம் குறைகளை தீர்ப்பவனே போற்றி.
ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி.
ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி.
ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி.
ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி.
ஓம் சடுதியில் வருபவனே போற்றி.
ஓம் சடுதியில் வருபவனே போற்றி.
ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி.
ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி.
ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி.
ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி.
ஓம் சங்கடகரனே போற்றி.
ஓம் சங்கடகரனே போற்றி.
ஓம் நீர்க்கரையில் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் நீர்க்கரையில் அமர்ந்தவனே போற்றி.
ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி.
ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி.
ஓம் பரம்பொருளே போற்றி.
ஓம் பரம்பொருளே போற்றி.
ஓம் பரிபூர்ணமே போற்றி.
ஓம் பரிபூரணமே போற்றி.
ஓம் பிரணவமே போற்றி.
ஓம் பிரணவமே போற்றி.
ஓம் பிரம்மச்சாரியே போற்றி.
ஓம் பிரம்மச்சாரியே போற்றி.
ஓம் பிள்ளையாரே போற்றி.
ஓம் பிள்ளையாரே போற்றி.
ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி.
ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி.
ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி. ஓம்
கணபதியே போற்றி போற்றி.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே.
அதை சொல்லவா?
சொல்லுங்க, எல்லாம் கை தட்டி பாடுங்க.
முக்கரையில் வாழ்கின்ற பிள்ளையாரே,
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
முக்கரையில் வாழ்கின்ற பிள்ளையாரே,
மூஷிக வாகனனே பிள்ளையாரே,
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே,
அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே,
அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே,
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமம்மா பிள்ளையாரே,
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
ஊருக்குள்ளே கோவில் கொண்ட பிள்ளையாரே,
ஊருக்குள்ளே கோவில் கொண்ட பிள்ளையாரே,
நீங்க உத்தரவு தந்திடுங்க பிள்ளையாரே.
நீங்க உத்தரவு தந்திடுங்க பிள்ளையாரே.
ஊருக்குள்ளே கோவில் கொண்ட பிள்ளையாரே,
ஊருக்குள்ளே கோவில் கொண்ட பிள்ளையாரே,
நீங்க உத்தரவு தந்திடுங்க பிள்ளையாரே.
நீங்க உத்தரவு தந்திடுங்க பிள்ளையாரே.
நீருக்குள் மீதிருக்கும் பிள்ளையாரே,
நீருக்குள் மீது இருக்கும் பிள்ளையாரே,
இனி நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே.
நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே.
இனி நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே.
நீ இன்றி நாங்களுண்டோ பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே.
மூசிக வாகனனே பிள்ளையாரே.
அருகம்புள்ளே நாயகரே பிள்ளையாரே,
அருகம்புல்லு நாயகரே பிள்ளையாரே,
நாங்க அமுதம் படைச்சு இருக்கோம் ஐயா பிள்ளையாரே.
நாங்க அமுதம் படைச்சு இருக்கோம் ஐயா பிள்ளையாரே.
அருகம்புள்ளே நாயகரே பிள்ளையாரே,
அருகம்புல்லு நாயகரே பிள்ளையாரே,
நாங்க அமுதம் படைச்சு இருக்கோம் ஐயா பிள்ளையாரே.
நாங்க அமுதம் படைச்சிருக்கோம் ஐயா பிள்ளையாரே.
உருகும் மனத்துடனே பிள்ளையாரே,
மனத்தோடு பிள்ளையாரே,
நீங்க ஓடி வந்து நின்றிடணும் பிள்ளையாரே.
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 முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே.
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே.
அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே,
அத்தை அத்தை என்ன அபிஷேகமல்ல பூ வச்சுட்டாங்க.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
அபிஷேகமல்ல பூ வச்சுட்டாங்க. இங்க மோஷாவுக்கு
என்ன சொல்ற?
மோஷாவுக்கு என்ன அபிஷேகமல்ல பூ வச்சுட்டாங்க.
தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே,
தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே,
நீங்க தெம்பு தர வந்திடணும் பிள்ளையாரே.
நீங்க தெம்பு தர வந்திடணும் பிள்ளையாரே.
தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே,
தெம்பில்லாத மக்களுக்கு பிள்ளையாரே,
நீங்க தெம்பு தர வந்திடணும் பிள்ளையாரே.
நீங்க தெம்பு தர வந்திடணும் பிள்ளையாரே.
அன்புடன் வேண்டுகிறோம் பிள்ளையாரே,
அன்புடன் வேண்டுகிறோம் பிள்ளையாரே.
அன்புடன் வேண்டுகிறோம் பிள்ளையாரே.
அன்புடன் வேண்டுகிறோம் பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணும் பிள்ளையாரே.
ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே.
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே.
மூஷிக வாகனரே பிள்ளையாரே.
காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே.
காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே.
உங்களை காண வரும் பக்தர் கூட்டம் பிள்ளையாரே.
உங்களை காண வரும் பக்தர் கூட்டம் பிள்ளையாரே.
வேண்டி நிற்குதையா பிள்ளையாரே.
வேண்டி நிற்குதையா பிள்ளையாரே.
வேண்டி நிற்குதையா பிள்ளையாரே.
வேண்டி நிற்குதையா பிள்ளையாரே.
நீங்க விறுவிறுன்னு வந்திடுங்க பிள்ளையாரே.
நீங்க விறுவிறுன்னு வந்துடுங்க பிள்ளையாரே.
நீங்க விறுவிறுன்னு வந்திடுங்க பிள்ளையாரே.
நீங்க விறுவிறுன்னு வந்துடுங்க பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே.
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே.
மூஷிக வாகனனே பிள்ளையாரே.
அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே.
அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே.
அப்பப்பா அருளப்பா பிள்ளையாரப்பா.
அப்பப்பா அருளப்பா பிள்ளையாரப்பா.
அப்பப்பா அருளப்பா பிள்ளையாரப்பா.
அப்பப்பா அருளப்பா பிள்ளையாரப்பா.
எங்கள் ஆணை முக ஆண்டவனே பிள்ளையாரப்பா.
எங்க ஆணைமுக ஆண்டவனே பிள்ளையாரப்பா.
எங்கள் ஆணை முக ஆண்டவனே பிள்ளையாரப்பா.
எங்க ஆணைமுக ஆண்டவனே பிள்ளையாரப்பா.
தப்பிருந்தால் நீ அதனை மன்னித்திடப்பா.
தப்பிருந்தால் நீ அதனை மன்னித்திடப்பா.
தப்பிருந்தால் நீ அதனை மன்னித்திடப்பா.
தப்பிருந்தால் நீ அதனை மன்னித்திடப்பா.
எங்கள் தாய் தந்தை நீதானே பிள்ளையாரப்பா.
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 அப்பப்பா அருளப்பா பிள்ளையாரப்பா.
அப்பப்பா அருளப்பா பிள்ளையாரப்பா.
எங்கள் ஆணை முக ஆண்டவனே பிள்ளையாரப்பா.
எங்கள் ஆணைமுக ஆண்டவனே பிள்ளையாரப்பா.
விக்னங்கள் தீர்ப்பவரே பிள்ளையாரப்பா.
விக்னங்கள் தீர்ப்பவரே பிள்ளையாரப்பா.
எங்கள் வேண்டுதலை கேட்க வேணும் பிள்ளையாரப்பா.
எங்கள் வேண்டுதலை கேட்க வேண்டும் பிள்ளையாரப்பா.
முன்வினையும் பின்வினையும் தீர்த்தருளப்பா.
முன்வினையும் பின்வினையும் தீர்த்தருளப்பா.
எங்கள் முகம் பார்த்து இறங்கிடப்பா பிள்ளையாரப்பா.
எங்கள் முகம் பார்த்து இறங்கிடப்பா பிள்ளையாரப்பா.
எங்கள் முகம் பார்த்து இறங்கிடப்பா பிள்ளையாரப்பா.
எங்கள் முகம் பார்த்து
கற்றகலை கல்வி எல்லாம் பிள்ளையாரப்பா.
கற்றகலை கல்வியெல்லாம் பிள்ளையாரப்பா.
உன்னை காலமெல்லாம் தொழுத பலன் பிள்ளையாரப்பா.
நான் அபிஷேகம் இல்ல.
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே,
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே.
மூச்சிக வாகனனே பிள்ளையாரே.
இப்ப சொல்றதுக்கு அவர்தானே பிள்ளையார்னு மட்டும் சொல்லுங்க. அவர்தானே பிள்ளையார். அருகம்புல்லில் அசைவது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
அறிவை விருத்தி செய்வது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
வெள்ளையரிக்கில் உள்ளது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
வெற்றி கொடுக்கும் கடவுளும் யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
முன்னே வந்த சாமியும் யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
சிதறும் காயை கேட்பது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
சிந்தனை வளமே தரும் சுத்தம் செய்வது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
ஊரணி கரையில் இருப்பது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
உண்டக்கட்டி கேட்பது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
அவளும் பொறியும் கேட்பது யாரு?
அவர்தானே பிள்ளையாரே.
அவரும் வாழ்வது எங்கே கூறு? ஆற்றங்கரையில் இருப்பாரு.
சாம்பிராணிலாம்.
இது மட்டும் ஆற்றங்கரையில் இருப்பாரு. ஆற்றங்கரையில் இருப்பாரு.
ஆற்றங்கரையில் இருப்பாரு.
கற்பகநாதர் அவர் பேரு.
ஆற்றங்கரையில் இருப்பாரு.
கற்பகநாதர் அவர் பேரு.
ஆற்றங்கரையில் இருப்பாரு.
கற்பகநாதர் அவர் பேரு. கற்பகநாதர் அவர் பேரு.
கற்பகநாதர் அவர் பேரு.
எங்கும் எதிலும் இருப்பாரு.
கற்பகநாதர் அவர் பேரு.
எங்கும் எதிலும் இருப்பாரு.
கற்பகநாதர் அவர் பேரு.
ஆ ஆ கணபதி அறிவை தரும் கணபதி.
அதுக்கு என்ன சொல்ல?
சொல்லுங்க.
அதுக்கு சொல்லவா?
ஆ ஆ ஆ கணபதி அறிவை தரும் கணபதி.
ஆ ஆ கணபதி அறிவை தரும் கணபதி.
ஆ ஆ கணபதி ஆற்றல் தரும் கணபதி.
ஆ ஆ கணபதி ஆற்றல் தரும் கணபதி.
ஈ ஈ கணபதி இரக்கமுள்ள கணபதி.
ஈ ஈ கணபதி இரக்கமுள்ள கணபதி.
ஈ ஈ கணபதி ஈசன் மகனே கணபதி.
ஈ ஈ கணபதி ஈசன் மகனே கணபதி.
ஊ ஊ கணபதி உங்களது கணபதி.
ஊ ஊ கணபதி உங்களது கணபதி.
ஊ ஊ கணபதி ஊக்கம் தரும் கணபதி.
ஊ ஊ கணபதி ஊக்கம் தரும் கணபதி.
ஏ ஏ கணபதி எளியில் வரும் கணபதி.
ஏ ஏ கணபதி
ஏ ஏ கணபதி ஏற்றம் தரும் கணபதி.
ஏ ஏ கணபதி ஏற்றம் தரும் கணபதி.
ஐ ஐ கணபதி.
அவங்க தான் சாமி எடுக்க சொன்னாங்க.
எடுக்க தெரியுதா? எங்க எடுக்கிற?
உஷகா.
ஓ, அபிஷேகம் பண்றலாம்.
ஓ ஓ கணபதி ஒப்பில்லாத கணபதி.
ஓ கணபதி ஒப்பில்லாத கணபதி.
ஓம் ஓம் கணபதி ஓங்கார கணபதி.
ஓம் ஓம் கணபதி ஓங்கார கணபதி.
ஔ ஔ கணபதி அபயமளிக்கும் கணபதி.
ஔ ஔ கணபதி அபயமளிக்கும் கணபதி.
அக் அக் கணபதி முக்தி தரும் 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 கணபதி.
ஆ ஆ கணபதி அறிவை தரும் கணபதி.
ஆ ஆ கணபதி அறிவை தரும் கணபதி.
பூஜை ஆரம்பிக்க போறாங்க. பரவாயில்ல, அழகா பண்ணிட்டாங்க பிள்ளையார்.
இது ஒன்னா பிஞ்சு.
பாட்டி.